மருத்துவமனைக்கு அதிக அளவில் பணம் செலவு செய்யாமல் இயற்கை முறையில் உங்களது உடலை பார்த்து கொண்டாலே மிக விரைவில் தானாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். தற்போதைய வாழ்க்கை முறையில் குழந்தையின்மை பிரச்சனை பலருக்கும் இருந்து வருகிறது. அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது தற்போதைய வாழ்க்கை முறையும் உணவு பழக்க வழக்க முறையும் தான். திருமணமாகி ஒன்று அல்லது இரண்டு வருடங்களிலேயே குழந்தை இல்லையே என கவலைப்பட தேவையில்லை. அவ்வாறு இருந்தால் மருத்துவரிடம் சென்று இருவரும் தங்களது உடல்நிலையை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. மனதில் எந்த கவலையும் வைத்து கொள்ளாமல் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது மிகச் சிறப்பு ஆகும். இந்த பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு இறைச்சியை தவிர்ப்பது நல்லது. மீன், முட்டை, கீரை வகைகள், காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை உணவாக எடுத்துக்கொள்வதும் நல்லது. குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவர்கள் ஒருபோதும் புகை, மது உள்ளிட்ட போதை பழக்க வழக்கங்களை ஒருபோதும் செய்யவே கூடாது. ஆண்கள் தினசரி இரண்டு வேளை உடற்பயிற்சி செய்வது மிகவும் நல்லது. அதுவும் குறிப்பாக அலுவலகத்தில் உட்கார்ந்து வேலை பார்க்கும் நபர்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். தானிய வகைகள் அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை போன்றவற்றை தினமும் எடுத்துக்கொண்டால் விரைவில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பிரச்சனை உள்ளவர்கள் நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. அதிக நேரம் உறங்குவதும் சிறப்பு. மருத்துவமனைக்கு அதிக அளவில் பணம் செலவு செய்யாமல் இயற்கை முறையில் உங்களது உடலை பார்த்து கொண்டாலே மிக விரைவில்.